இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ சினிமா ரெண்டு சூப்பர் டூப்பர் துப்பிச்சு பிக் பாஸ் பற்றி நியூஸ் வந்து பார்க்க போகிறோம்.
எஸ், வீட்டுக்குள்ள விமர்சனமாக ஜாலியாக இருந்த எங்கள் vanitha மேடம் வெளியே துரத்திட்டீங்களே, இனிமேல் அந்த இடத்த யார் ஃபீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்கீங்களா? அதுக்கான வீடியோ தான் இது, பாருங்க. ஏ
ஸோ எஸ், vanitha வந்து வெளில போயிட்டாங்க. அண்ட் அவங்க மட்டும்தான் அந்த வீட்டில் ஒரு சவுண்டு பார்ட்டி அப்படின்னே சொல்ல முடியும். பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ சர்ச்சைக்கும் ஒரு பெரிய ரீசனாக இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ப்ரோமோ வருது அப்படின்னா அதுக்கு அவங்க மட்டும்தான் காரணம்.
vanitha வை காணுமே, லாஸ்ட்லேயே காணுமே கரெக்டாக இவங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்த vanitha தேட வச்சிட்டாங்க.
vanitha கூட தெரியுமா லாஸ்ட்லேயே கம்பேர் பண்ண.
இல்லை, vanitha வை தேட வச்சிட்டாங்க, கத்துவாங்க இல்லையா ஏதாச்சும், அதனால தேட வச்சிட்டாங்க.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வெளில போயிட்டாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக யார் ஷெரின் சாக்ஷிலாம், ஷெரின் மிஞ்சி போனால் யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
சாக்ஷி வந்து வந்து நேராக அந்த பொண்ணு பேசவே பேசுறது, நம்ம அந்த பழக்கமே இல்லை அந்த பொண்ணுக்கு. அப்படிக்கா போயிட்டு வேற ஏதாவது தான் பேசுவாங்க, ஓகேவா?
ஆமாம்,
kavin வந்து only talking to girls.
Girls.
ஆமாம், அதுக்கப்புறம் யார் வந்து பிரச்சனை, மீரா மிஞ்சி போனால் அழுவும்.
ஆ மிஞ்சி போனால் அழுவோம். அபிராமி அதே கேரக்டர் தானே, அழுதுகிட்டே இருப்பாங்க.
அபிராமி கிரை பேபி, பட் அபிராமி ரீசனோட அழுவாங்க. மீரா வந்து ரீசனே இல்லாமல் அப்படியே ஜூமே அவங்களை ஆகணுங்கிறதுக்காக அழுவாங்க.
ஆ
ஸோ இதெல்லாம் தான் நடக்கும். ஸோ யாருமே பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. madhumitha கொஞ்சம் சவுண்டு போடுவாங்க, ஆனால் வந்து அவங்கள வம்பிழுத்தா மட்டும்தான்.
டைலாக்ஸ் கொடுத்தா மட்டும் தான் அவங்க வந்து பேசுவாங்க, எல்லாம் பேச மாட்டாங்க. ரொம்ப நல்ல பொண்ணு ஆக்சுவலி அவங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேரன் சாரும் அப்படி தான், எப்பயாவது கேமரா பார்க்குது அட்வைஸ் பண்ணா பேசுவார்.
ஸோ என்ன அவருக்கு போர் அடிச்சிரும், அப்போ வந்து சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார்.
ஆமாம்
மற்றபடி பெரிய அளவில் யாரும் சண்டை போட மாட்டாங்க. ஸோ சண்டை போட்டுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதுக்காகவே என்ன இருக்குன்னா கிளாமர் ஆக்ட்ரஸ் தானே விசித்ராவும் உள்ள அனுப்பலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்களா. ஸோ பிக் பாஸ் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னோடனே முதல்ல நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தது விசித்ரா தான் தெரியுமா?
ஆமாம் கொடுத்தாங்க. அதில் நிறைய சொல்லியிருந்தாங்க, பிக் பாஸ் வீட்டில் எக்காரணத்துக்கும் நான் போகவே மாட்டேன்.
Because நான் நானாக தான் இருக்கணும்னு நினைப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து அந்த vanithaவோட இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு விசித்ரா ரெண்டுமே வா வான்னு இருக்குல்ல.
ம் வா வா விசித்ரா அப்படின்னு.
சரி, நீங்களும் வந்து இங்கே பிக் பாஸ்க்கு
இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா, எனக்கு இந்த பப்ளிக் அந்த பல்லு விளக்குறது மூஞ்சி கழுவுறதுலாம் பிடிக்கவே பிடிக்காது.
என்னது அப்புறம் என்ன பண்ணுவாங்களா?
பிக் பாஸ் வீட்டில் போனால் அதெல்லாம் பண்ணுமே, டான்ஸ் ஆடணும், அதெல்லாம் எனக்கு I don't like it அப்படின்னு சொல்லி இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க.
பல்லு விளக்க பிடிக்காதா, பப்ளிக்கா விளக்க பிடிக்காதா?
பப்ளிக்கே வளர்க்க பிடிக்காது. ஆமாம். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு, ஆமாம்.
ஓ பரவாயில்ல, நல்ல விஷயம்தான்.
ஸோ இதனால் என்னாச்சுன்னா, ஒரு வேளை வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமாம், ஒரு வேளை பிக் பாஸ்க்குள்ள வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அது வேற வை இது நார வைன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா மீம்ஸ் தான் போட்டு தெறிக்க விடுவாங்க.
இல்லை பாத்ரூம் இருக்கு பிக் பாஸ் வீட்டில்
பட் let's see இது என்ன நடக்க போகுது அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும்.
பார்க்க வேண்டும்.
Stay tuned.
எஸ், ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எலிமினேஷன் தான். ஸோ எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா மோகன் வைத்தியா தான் எலிமினேட் நினச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து vanitha போயிட்டாங்க.
ம்
இந்த எலிமினேஷன்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காயத்ரி கடைசி எலிமினேட் ஆகல, ரொம்ப ஒரு ஸ்டேஜ் போயிட்டு தான் எலிமினேட் ஆனாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன் செகண்ட் சீசன் வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது ஃபஸ்ட்டே வந்து யாஷிகா அண்ட் ஐஸ்வர்யா தான் போயிடுவாங்க. Because least count oats வந்து அவங்களுக்கு தான் இருந்தது இல்லையா?
ம்
நம்ம கூட கண்டிப்பாக நியூஸ்லாம் வந்து சொல்லியிருப்போம் இல்லையா, இவங்களுக்கு தான் லீஸ்ட் ஓட்ஸ் இருக்கு, ஆனால் சென்ட்ராயன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா?
ம்
ஸோ அது ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல.
ஆமாம்
ஆனால் வந்து அந்த பர்சன்டேஜ் கணக்கில் வந்துச்சு.
ஐஸ்வர்யா தத்தா அண்ட் யாஷிகாக்கு ரொம்ப லீஸ்டான ஓட்டு இருந்தது. சென்ட்ராயனுக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட் இருந்தது. ஆனால் சென்ட்ராயன் தான் வெளில போனாங்க. இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டானி சொல்லியிருந்தாங்க ஒரு இன்டர்வியூல, எலிமினேஷன்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, because எங்களுக்கே தெரியல, ஆமா ஒரு குளறுபடி கண்டிப்பாக இருக்கிறது ஓட்டிங் விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அது முக்கியமாக அந்த ஓட்டிங் விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல.
எவிடன்ஸோட பார்த்தீங்கன்னா டேனியோட ஒய்ஃபை காமிச்சிருக்கேன். ஏன்னா இவங்க உள்ளுக்குள்ளே இருந்தப்போ வந்து வெளியில நடக்குதுன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து சாண்டி மாஸ்டருக்கு வந்து வெளில போனோன்னா அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஓ ஆப்வியஸ்லி.
அதுக்கப்புறம் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பாக இருக்கீங்க, இடிக்குதுன்னு வச்சிருக்காரு.
ஆனா ஐஸ்வர்யா தத்தா யாஷிகாவை எடுக்காததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக இருந்தது.
ம்
செகண்ட் பிக் பாஸ்ல வந்துட்டு இவங்க என்ன ட்ரை பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹிந்தி மாதிரி கொண்டு வந்து சொல்லிட்டு கிளாமர் ஆட் பண்ணாங்க. அந்த கிளாமர் வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு கண்டிப்பா அவங்க வேணும்.
ம்
அதனால அவங்க எலிமினேட் பண்ணல, கம்மியான ஓட்ஸ் இன்னும் பண்ணல.
ம்
தேர்ட் பிக் பாஸ்ல கண்டிப்பா ஒரு கேஸ் இருக்கிற ஆள் உள்ள இருக்கணும், கேஸ்னா அவங்க மேல கேஸ் இருக்கிற ஆள் வந்து உள்ள இருக்கணும்னு வச்சாங்க.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஹாலிவுட் பெங்காலி இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
ஸோ அதனால இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ தினமும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்றாங்க. நம்ம மக்கள் தான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்றோம். பட் என்டர்டைன்மெண்ட்காக பார்க்கலாம் இல்லையா, சீரியல் பார்க்கறதுக்கு பிக் பாஸ் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா இந்த வாட்டி நிஜமா vanitha வுக்கு ஒரு ரொம்பவே கம்மியான ஓட்ஸ் தான் இருந்தது.
ம்.
எனக்கு என்னன்னா மோகன் வைத்யா வந்து என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபாத்திமா வெளில போன அவங்க ஃபேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆகல. அதே மாதிரி தான் சரவணன் அண்ட் மோகன் வைத்யா அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அவன் என்ன பண்றாரு, மோகன் வைத்யா சும்மா கட்டி பிடிக்கிறாரு, சரவணன் வந்துட்டு அவர் பேசுறது வந்து பாயிண்டா பேசுறாரு. ஸோ அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இதை பத்தி
கருத்தா பேசுறாப்புல. பருத்தியூர்லேருந்தே கருத்தா தான் பேசிட்டு இருக்காரு.
ஆமா அசிங்க விட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நல்லா இருந்ததுல.
ஆமா.
அவர் வந்து திட்டினாலும் கொஞ்சம் கேட்குறது நல்லா இருக்கு அந்த ஸ்லாங்கு,
ம். வயசானவங்க சொன்னா கேட்டுக்கணும் எப்பயுமே. நீங்க சொன்னா கேட்டுக்குது இல்லையா, அந்த மாதிரி தான். சொல்லுங்க.
செம காமெடி நாளைக்கு சிரிக்கிறேன்.
ம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ இதான் வந்து நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு, அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பிகில் யா டாடா bye, take care from Swathi Krishnan.
பிகில் பட்டன் தட்டி விட்டுருங்க. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.